ஒரு சமீபத்திய ஆராய்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இருந்ததை விட தற்போதைக்கு வேர்ல்டு லெவலில் ஒபிசிட்டி, அதாவது குண்டா இருக்கிறவங்களுடைய சதவீதம் முப்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேலே அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்தாயிரம் பேர் இறந்து போகிறாங்க அப்படின்னா அதில் ஒபிசிட்டினால இறந்தவங்களுடைய எண்ணிக்கை வெறும் இருபது தான். ஆனால் தற்போதைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம். போன வருஷ டேட்டா படி பத்தாயிரம் பேர் உலக அளவில் இறக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒபிசிட்டி, உடல் பருமன்னால அவதிப்பட்டு இறந்து போகிறவங்களுடைய எண்ணிக்கை அறுபதுக்கு மேலே தாண்டுது. ஆனால் இது உலக அளவிய டேட்டா. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அது அறுபதையும் தாண்டி நூறுக்கு மேலே போயிட்டு இருக்கு. வேர்ல்டு லெவலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இருந்ததை விட கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு உடல் பருமன் அதிகமாயிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட எழுபது நாடுகளில் இந்த பிரச்சனை அதிகமாயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா உடல் பருமன்னால கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் உலக அளவில் மரணம் அடைஞ்சிருக்காங்க. வேர்ல்டு லெவல் டேட்டா படி பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லேயே பதினஞ்சு கோடி பேர் பருமன், உடல் பருமன்னாலையும், அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்கள எழுபது கோடி பேர் உடல் பருமன்னாலையும் அவதிப்பட்டு இருக்காங்க. இது உலக அளவிய டேட்டா அப்படின்னா கூட இந்தியாவில் இந்த சதவீதம் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கிறது ஒரு கவலைக்குரிய விஷயம். குறிப்பாக இந்தியாவில் உடல் பருமனால் அவதிப்படுற ஆண்களும் பெண்களும் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்காங்க. அதில் ஆண்களை விட பெண்கள் உடல் பருமனால ரொம்பவும் அவதிப்படுறாங்க. இப்படி ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லப்படுற உடல் பருமன் தொடர்ந்து மக்கள் தொகையில அதிகமாகிட்டே இருக்கு. அவங்க எல்லாருக்கும் நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் வருது. குறிப்பா பாடியோடைய metabolic syndrome, type two diabetes, இதய நோய்கள், auto immune disorders, thyroid, asthma, arthritis, மன அழுத்தம், ஒரு சில வகையான புற்றுநோய்கள், இது எல்லாமே அவங்கள தாக்குது. இது அத்தனைக்கும் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதீத உடல் எடை. நாம ஏன் குண்டாகிறோம் அப்படின்ற ஒரு கேள்விக்கு விடையா பார்த்தீங்கன்னா முதல்ல வர்றது நம்மளுடைய அதீத உணவு பழக்கம். நாம மாவு சத்து அதிகமாக சாப்பிட்றது, அதையும் அதிகமாகவே சாப்பிட்றது நமக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கு. இல்லாம உடல் உழைப்பு இல்லாம உடற்பயிற்சி இல்லாம ஒரு சிலருக்கு மரபணு சிக்கல்கள், நாளமில்லா சுரப்பிகள்ல ஏற்படுற ஒரு சில குறைபாடுகள், ஒரு வகை நோய்களை குணப்படுத்த நாம சாப்பிட்ற ஒரு சில மாத்திரைகள், இது எல்லாமே நம்மளுடைய உடல் பருமனுக்கு காரணமா அமையுது. உடல் பருமனுக்கு இப்படி அதிகமான காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான காரணம் உணவு பழக்க வழக்கம் அப்படின்றத தான் நம்ம அடிப்படையில புரிஞ்சுக்கணும். இந்த உணவு பழக்க வழக்கத்தின் மூலியமா நம்ம எப்படி உடல் எடையை குறைக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு அருமையான விடை தான் பேலியோ டயட்.